ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு. குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லும்பொழுது குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடிய காலகட்டத்தை குரு பெயர்ச்சின்னு சொல்கிறோம். இப்போ மேஷ ராசி கிருத்திகா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகா நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு போகிறார். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சரை மணிக்கு வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு குரு பகவான் செல்கிறார். பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் குரு பகவான் ரிஷபத்தில் இருக்க போகிறார். இந்த ஒரு வருஷம் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது சித்திரை மாதம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து விஸ்வாசு வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரலும், அதாவது சித்திரை மாதத்தில் வந்து பதினெட்டாம் தேதி குரோதி வருஷத்தில், அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையிலும் குரு பகவான் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். இது ஏன் மிகவும் முக்கியமானது அப்படின்னா, மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடியது வந்து குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளை பற்றி சொல்லுவோம். இவர்கள்லாம் வந்து வருடத்திற்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒரு தரம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறார். ஒரு நட்சத்திர பாதத்தை கடக்கிறதுக்கு நாற்பது நாள் ஆகும். ஒரு டிகிரியை கடக்கிறதுக்கு பன்னெண்டு நாள் ஆகும் அவருக்கு. சனி பகவான் ரெண்டரை வருஷமாகும். ராகு கேது ஒன்றரை வருஷம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசி போகும்பொழுது. இதனால தான் அவர்களோட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய, தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை அவர்களுக்கு உண்டு. குரு பகவானை பொறுத்தவரையிலும் குரு பகவான் தனகாரகன், புத்திரகாரகன் அப்படின்னு காரகத்துவம் அப்படின்றது கொடுத்துருக்கு. அதாவது அவர் தான் அத்தாரிட்டி அந்த ரெண்டு விஷயத்துக்குமே. குரு பகவானை பொறுத்தவரையில் குருவை பொன்னன்னு சொல்லுவார். குரு பார்க்க கோடி நன்மை, குரு இருந்த வீட்டை விட பார்த்த வீடு சுபிட்சம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரம். அதாவது இருக்கிற வீட்டிலையும் நல்லதை செய்வார், அவர் பார்க்கிற வீட்டில் வந்து மேலும் நல்லதை செய்யக்கூடிய ஒரு விஷயம் உண்டு. இயற்கை சுபரில் முதல் சுபராக கருதக்கூடியவர் குரு பகவான். நம்மளுடைய இந்த பிளானட்டரி பொசிஷனில் வந்து ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சன்லைட்டை வந்து எடுத்து பார்த்தோமே ஆனால் சூரியனு சூரியனிலிருந்து வாங்கக்கூடிய கதிர்களை இரண்டு மடங்காக பிரதிபலிக்கக்கூடியவர் வந்து குரு பகவான் அப்படின்றத வந்து சயின்டிஸ்ட் ஆராய்ஞ்சி இப்போ சொல்லியிருக்காங்க. அதனால் குருவினுடைய தாக்கம் ஒரு மனிதனுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா தனகாரகன், புத்திகாரகன், அதாவது தனகாரகன், அதை தவிர வந்து புத்திரகாரகன், அதை தவிர படிப்புக்கு எந்த ஒரு விஷயத்திலும் வீட்டில் சுபத்துவம் நடக்கணும் அப்படின்னா குருவினுடைய அந்த ஒரு ஆசீர்வாதம் இருக்கணும். அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறது. குரு எந்தெந்த இடத்த பார்க்குறாரோ அந்தந்த இடமெல்லாம் அதீத சுபமாகும். இந்த இயற்கை சுபரான குரு பகவான் ஒன்று நல்லது செய்வார், இல்லை நல்ல எதையுமே செய்யாமல் இருப்பார். கெடுதல் அப்படின்றது வந்து யாருக்குமே செய்ய மாட்டார். ஏன்னா அதிகமான சுபர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான். அவர் வந்து சாத்வீக குணத்தை உடையவர். அதனால் வந்து யாருக்கும் தீமை அப்படின்ற ஒரு விஷயத்தை செய்ய முடியாத அளவுக்கு இருக்கும். ஆனால் குரு பகவான் சரியில்லாத லக்னங்களாக இருந்தால் அவர்களுக்கு வந்து நல்லதை செய்யாமல் எதையும் செய்யாமல் இருப்பார். அதுதான் வந்து அவருடைய பிரச்சனையில் வரும். சரி, இப்போ குரு பகவான் ரிஷபராசிக்கு போகிறார். ரிஷபராசிக்கு போகிறதுனால என்ன அப்படின்னா, குரு பகவான் இருந்த வீட்டிலிருந்து அவருக்கு ஏழாம் பார்வை, எல்லா கிரகத்துக்கும் ஏழாம் பார்வை உண்டு. சமசப்தம பார்வைன்னு சொல்லக்கூடியது நூற்றி எண்பது டிகிரி. அதன் மூலியமாக அவர் விருச்சிக ராசியை பார்ப்பார். அதனால் விருச்சிக ராசி அதீதமாக சுபப்படுறது. இதனால் வந்து பார்த்தாலேயானால் குரு பகவான் பார்க்கறதுனால அதீத சுபத்துவம் அடைகிறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் எல்லாமே, பொருள் நலத்தில் நல்ல ஏற்றம், பேச்சுகளில் நல்ல வல்ல வல்லமை எல்லாமே வரக்கூடிய பாக்கியம் உண்டு. இதை தவிர வந்து பார்த்தோம்னா குரு பகவானுக்கு அதாவது ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லக்கூடியது அஞ்சு ஒம்பது பார்வைகள் உண்டு அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். அஞ்சாம் இடத்தையும் பார்ப்பார், ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கக்கூடிய வல்லமை அவருக்கு உண்டு. அதன் மூலியமாக அவர் கன்னியா ராசியையும் பார்க்கிறார், மகர ராசியையும் பார்க்கிறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் கன்னியா ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி இந்த மூன்று ராசிகளுக்கும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக வரப்போகிறது. ஏன்னா குருவே பார்க்கிறார் நேரடியாக. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஒரு வருஷத்தில் வந்து குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனைகள் உங்கள் அதாவது தலைக்கு வந்து தலப்பாக போகும்னு சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரியான எந்த பிரச்சனைகளையும் உங்களை அண்டாமல் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். இதை தவிர பார்த்தோம்னா குரு பகவான் குருபலம் வந்துடுத்தா அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கை, அதாவது இந்த எல்லாருமே சொல்லக்கூடியது, அதாவது கல்யாணத்துக்குன்னு பார்த்தா குருபலன் வந்துடுத்தா அப்படின்னு சொல்லுவாள். குரு பகவான் பொதுவாகவே ராசியிலையும் ரெண்டாம் இடத்துலையும் நாலாம் இடத்துலையும் அஞ்சாம் இடத்துலையும் இந்த மாதிரி சப்தமத்திலையோ ஒன்பதாம் இடத்துலையோ இந்த மாதிரியான இடத்துங்களில் இருந்தால் அவர் வந்து சப்தமத்தை பார்த்தால், ஏழாம் இடத்தை பார்த்தால் கோச்சார பிரகாரம் ராச ராசிக்கு சந்திர ராசிக்கு பார்க்கும் பொழுது திருமண பாக்கியம் ஏற்படும் அப்படின்றது வந்து ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அதாவது அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கோச்சார பிரகாரத்தில் திருமண பாக்கியம் ஏற்பட்டாலும் தசாபுக்தியும் அதற்கு சப்போர்ட் பண்ணணும். அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குமேயானால் திருமணம் கண்டிப்பாக ஆகக்கூடிய பாக்கியம் உண்டு. ரொம்ப நாளாக தட்டி போன ஆளுக்கெல்லாம் இப்போ கல்யாணம் ஆகக்கூடிய பாக்கியம் குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக குரு பலன் வந்து வந்துடுத்து அப்படின்னு சொல்லக்கூடியது. சரி, ஒருவேளை இந்த குரு பகவான் சிலருக்கு சரியாக இல்லை, அதாவது மறைந்திருக்கிறார், அதனால் வந்து அவர் அந்த அவர்களுடைய கதிர்கள் சரியாக வரலை அப்படின்னும் பொழுது என்ன பண்ணலாம் அப்படின்னா, குரு பகவானுக்கு உண்டான காயத்ரி, அதாவது ஒரு நாளைக்கு மூணு தரமாவது சொல்லணும். அது என்ன அப்படின்னா, ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்றத ஒரு நாளைக்கு மூணு தரம் சொல்லிட்டு வர்றதன் மூலியமாகவும், இல்லைன்னா ஓம் குருதேவாய வித்மஹே பிரம்மானந்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்றத ஒரு நாளைக்கு மூணு தரம் சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக குரு பகவானுக்கு உண்டான காயத்ரியை சொல்கிறதுனால குரு வலுப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதை தவிர வந்து தட்சிணாமூர்த்தியை வழிபடுறதும், வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஆஞ்சநேயருக்கோ இல்லைன்னா விநாயகருக்கோ போய் சுற்றிட்டு ஒரு ஒம்பது தரம் பிரதட்சணம் பண்ணிட்டு வர்றதும், தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற ஆடை, அதாவது வஸ்திர தானம் கொடுக்கறதும், அதை தவிர படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறது, அதாவது அவர்களுக்கு பொருள் உதவியோ பண உதவியோ எது பண்ண முடியுமோ அவர்களுக்கு உண்டான படிப்புக்கு உண்டான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக, அதாவது அருகில் இருக்கக்கூடிய பாடசாலை இல்லைன்னா ஏழை மாணவர்கள் படிக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச விஷயத்தை செய்யக்கூடியது. இதை தவிர ஆலங்குளம் போயிட்டு வர்றது, குரு பகவானுடைய க்ஷேத்திரம்னு சொல்லக்கூடியது ஆலங்குளம் போயிட்டு வர்றதும், உங்களை நீங்கள் சார்ந்த மடாதிபதிகளை போய் சேவிச்சுட்டு வர்றதும் அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் மூக்கு கடலை சுண்டல் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் விநியோகம் பண்ணுறதன் மூலியமாகவும், உங்களால் முடிஞ்ச, அதாவது உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அருகில் இருக்கக்கூடிய இதில் வந்து நெய் உங்களால் முடிஞ்சது கொடுக்கக்கூடியதாக இருந்ததுனால் அபிஷேகத்துக்கு இந்த குரு பகவானின் தாக்கத்திலிருந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மிகவும் சுலபமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு பகவான் ஒரு ஒரு ராசியாக என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்றது நம்ம இப்போ பார்க்கலாம். மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி புத பகவான். இந்த குரு பெயர்ச்சி பலன் பார்த்தேனால் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு குரு பெயர்ச்சியாகுது. குரு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து பதினொன்றாம் இடத்திலிருந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். பன்னெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது உடனே மறைவு ஸ்தானத்தில் வந்துடுறாரு. ஐயா குரு ப குரு பகவான் மறைஞ்சு போகிறதுனால எங்களுக்கு பெரிய தொல்லை கொடுத்துருமே அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை.
பன்னெண்டாம் இடத்தில் குரு பகவான் வருவதன் மூலியமாக உங்களுக்கு சுப செலவுகள் வரும். அது ஒரு பெரிய ஏற்றம். அதாவது செலவுகள் செய்யக்கூடியது எல்லாமே சுப செலவுகளாக இருக்கக்கூடும். வீட்டில் நல்ல ஒரு விசேஷம் வரும். வீட்டில் வந்து நல்ல கணவன் மனைவியிடையே ஒரு நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் ஒரு நல்ல சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வருது. இதை தவிர பார்த்தாலேனால் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக வெளிநாட்டுக்கு போய் வரக்கூடிய யோகம் நிச்சயமாக வரும். அதாவது வேலை மூலியமாக வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவாளுக்கு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய, இந்த ஒரு வருஷம் போயிட்டு வரக்கூடிய, ப்ராஜெக்ட் ஒர்க்குன்னு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதுவும் வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு பெருத்த யோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் பொதுவாகவே இந்த கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கு, அதுவும் வந்து பாடலாசிரியர்கள், எழுத்துப்பணியில் இருக்கிறவங்க, குருத்துவம் புரிந்த தொழிலில் இருக்கிறவங்க, அதை தவிர கவிதை கட்டுரை எழுதுகிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக அவர் பார்க்கும் பார்வை எப்படின்னு பார்த்தாலேயானால் அஞ்சு ஏழு ஒம்போதுன்ற பார்வையில் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்க்கக்கூடிய காலமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கறதுனால படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடும். இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா கேது பகவான் அங்கே இருந்து உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பார். அதாவது எல்லாத்துலேயுமே கன்ஃபியூஷனை கொடுத்துருப்பார். ஒரு கிளாரிட்டியே இருந்திருக்காரு. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் தடங்கள் இருந்திருக்கும். படிப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் போகணும் அப்படின்னும் பொழுது அங்கே ஒரு சிறிய தடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருந்திருக்கும். ஏன்னா கேது பகவான் நாலாம் இடத்துல போகிறார். எந்த ஒரு விஷயத்தையும் நான் டீப்பாக புரிஞ்சு அதை படித்து படிக்க முடியாத அளவுக்கு உங்களை குழப்பி கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தது. ஆனால் இப்போ குரு பகவானின் பார்வையும் கேது பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுக்கு கிளாரிட்டி நல்லபடியாக கிடைக்கும். எடுத்த காரியங்கள் எடுத்த ப அதாவது புஸ்தகத்தை எடுத்தீங்கன்னா அதில் ஃபுல்லாக நாலேஜ் நல்லபடியாக இருக்கும். அதனால் கவலைப்பட தேவையே இல்லை. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை குரு பார்க்கறதுனால அதன் மூலியமாக தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து வீடு வாங்குறதன் மூலியமாக புதிய கடன் வாங்கக்கூடிய, சுப கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்குறார். ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதன் மூலியமாக புதிய வேலை அமையக்கூடிய பாக்கியம் உண்டு. இதன் மூலியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா புதிய வேலை எப்படின்னு சொல்லும்போது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட, அதை தவிர வந்து இந்த இது பேங்கிங், அக்கௌண்ட்ஸு, அதை தவிர வந்து தங்கம், தங்க நாணயங்கள் செய்யக்கூடிய இடம், அதை தவிர வந்து கோல்டு ஜுவல்லரி பண்ணக்கூடிய இடம், ஆசாரி செய்யக்கூடிய இடம், அதை தவிர கோல்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய விஷயம், இதெல்லாம் பண்ணக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றமாக இருக்கும். புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா அதை தவிர ஆறாம் இடத்தை தன்னுடைய சப்தம பார்வையில் பார்க்கறதுனால கடன் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். நல்ல சுப செலவுகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேலையின் நிமித்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் ரெண்டுமே சுபத்துவம் அடையிறதுனால கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம், ஷார்ட் ட்ரிப் ஒரு வருஷம் போகக்கூடிய பாக்கியம் இருக்கும். மறைந்த இடத்திலிருந்து பொருள் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அதை தவிர வந்து பார்த்திங்கன்னா இந்த share market, insurance, indices share indices இதிலெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. இந்த வருஷத்தில் பார்த்தோம்னா குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கார் அப்படின்றத தவிர உங்களுடைய குரு பகவானுடைய பார்வையில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம் மூன்றத்தையும் பார்க்கறதுனால அந்த மூன்று இடங்களும் வலுப்பெற்று போகிறது அப்படின்றதுனால உங்களுடைய மூதாதையர்கள் சொத்து, தாய் வழி சொத்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தாய் வழி சொத்து இவ்வளோ நாள் விற்க முடியாமல் இருந்தது, இப்போ வந்து ஒரு சமரசம் ஏற்பட்டு விற்று அதன் மூலியமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. போட்டி பொறாமை பிரச்சனைகள் இருந்த காலகட்டம் போய் அதில் ஒரு சுமூகமான நிலைமை வந்து எதிராளிகள் பகையாளிகள் அற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக, அதாவது பகையாளிகளுக்கும் இடம் கொடுத்து போகக்கூடிய காலகட்டமாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. மொத்தத்தில் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல அற்புதமான குரு பெயர்ச்சியாக இருக்கும். வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. சுப செலவுகள், வீட்டில் கொண்டாட்டங்கள் இருக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல பொன்னான குரு பெயர்ச்சியாக இருக்குது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.